Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா 22/7/2025 கோல்டோட ப்ரைஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 9180, 10 ரூபா மட்டும் தான் ஏறி இருந்தது. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே நடந்துச்சு. அடுத்து சில்வரோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரேட் சேஞ்சும் இல்லாமல் 126 ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருந்தது. ஓகேங்களா? நாளைக்கு கோல்டு வந்து alltimehigh வைக்கிறதோ இல்லையோ, சில்வர் வந்து alltimehigh வந்து வைக்க போகுதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 ரூபாயிலேருந்து 3 ரூபாய் ஏறுறதுக்கான பாசிபிள் வந்துட்டு சில்வரில் இருக்குது. ஒரு கிராம் வந்துட்டு 126 ரூபா இன்னைக்கு ரேட்டு. நாளைக்கு வந்துட்டு என்ன ஒன்றா 128 கன்ஃபார்ம், 29 ஆகுமா ஆகாதாங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். alltimehigh வந்துட்டு சில்வர் கண்டிப்பாக வச்சிருச்சு. ஆனால் கோல்டு வந்துட்டு என்ன பண்ணும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். கோல்டு வந்துட்டு நியர் மோஸ்ட் alltimehigh வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். ஏன்னா $400 வந்து அதால் கட் பண்ண முடியல. $400 பக்கத்துலேயே வந்துட்டு நிறைய நேரம் நின்றுச்சு. அந்த $400 கட் பண்ணி மேலே போயிருந்தேன்னா $420 வரைக்கும் போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. $420 போயிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்துட்டு இங்கே வந்துட்டு alltimehigh வந்து கோல்டு வந்து வச்சிரும். அதனால் வந்துட்டு இப்போக்கி கோல்டு வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்குன்னா அந்த $400 கட் பண்ண முடியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நைட்டு வந்து இருக்கு. நைட்லேருந்து இன்னும் ஒரு கரெக்டாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 மணி நேரம் டைம் இருக்குது. அந்த 12 மணி நேரம் டயத்தில் வந்துட்டு அந்த 400 கட் பண்ணி 420க்கு மேலே ட்ரேட் ஆக ஆரம்பிச்சுன்னா அந்த கோல்டு வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு 410 வந்தாலே alltimehigh வந்து புதுசாக வந்து இந்தியாவில் வந்துட்டு alltimehigh வச்சிரும். ஆனால் யூஎஸ்ல வந்துட்டு alltimehigh வந்துட்டு $3498 வந்துட்டு alltimehigh. அந்த ஹையை இன்னும் கட் பண்ணல யூஎஸ்ல. ஆனால் நம்ம இந்தியாவில் வந்துட்டு என்னாச்சுன்னா alltimehigh வந்துருச்சு, நியர் மோஸ்ட் வந்துருச்சு. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு அப்போ alltimehigh யூஎஸ்ல இருக்கும்போது 84 ரூபா 50 காசு அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்தது. ஆனால் இப்போ வந்துட்டு 86 ரூபா 35 காசு அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்கு. இது வந்துட்டு ஃபர்தராக வந்துட்டு காலையில் ரிசர்வ் பேங்க் வந்துட்டு இன்னும் வந்துட்டு கோல்டு சாரி யூஎஸ் டாலர்ஸ் வந்து சப்ளை பண்ணாங்க மார்க்கெட்லனா இந்திய ரூபாயோட மதிப்பு சப்போர்ட் ஆகும். அந்த சப்போர்ட் வந்ததுன்னா அதில் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? அதனால வந்துட்டு நாளைக்கு சில்வர் வந்து alltimehigh. கோல்டு வைக்குமா வைக்காதாங்கிறது ஒரு, ஆனால் ப்ரைஸ் அப்பு. ஆனால் எந்த அளவுக்கு ப்ரைஸ் அப்புங்கிறது வந்துட்டு ஒரு இருபரியான நிலைமையில இருக்குது. அந்த யூஎஸ் டாலர்ஸ் வந்துட்டு $3400 வந்து கட் பண்ணி ஒரு $420க்கு மேலே ட்ரேட் ஆக ஆரம்பிச்சுன்னா $410க்கு மேலே ட்ரேட் ஆக 400க்கு மேலேயே போனாலே வந்துட்டு உங்களுக்கு வந்து alltimehigh வந்து கோல்டு வந்து வச்சிரும். ஏன்னா ரிசர்வ் பேங்க் வந்துட்டு காலையில் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. அதனால இந்திய ரூபாயோட மதிப்பு வந்துட்டு அவங்க ஸ்ட்ராங் பண்ணாங்கன்னா அது ப்ரைஸ் வந்துட்டு அந்த alltimehigh near most இருக்கும். இப்போக்கி எக்ஸ்பெக்ட் பண்ணால் எவ்வளோ பண்ணலாம்னா 80 ரூபாயிலேருந்து 140 ரூபா 150 ரூபா வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாங்க இப்போக்கி ரேஞ்சில். பார்க்கலாம் எப்படி இருக்குது மார்க்கெட் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ரேஞ்சிலேருந்து 80 ரூபா, குறைஞ்சபட்சம் 80 ரூபா அப்படி வச்சாலே 9260 அப்படிங்கிற ரேஞ்ச் வந்துடும். அதுவே வந்து 140 ரூபா அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து வச்சோம்னா 9320 ரூபா அப்படி 20 ரூபா 30 ரூபா அப்படிங்கிற alltimehike வந்துடும். 9310 தான் இந்தியாவோட alltimehigh 22 கேரட்டில். ஓகேங்களா?
இப்போக்கி இருந்துச்சு. இன்னும் ஹை ஆகுமா ப்ரோ? ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது ப்ரோ, ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது ப்ரோ மகேந்திரன் சார். ஏன் ஆகக்கூடாதுலாம் ஒன்றும் கிடையாது, சான்சஸ் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா வர 31ஆம் தேதி ரேட் கட் வரும்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் மார்க்கெட் வந்து ஏற்றிட்டு போகிறாங்க. அது நல்லபடியாக வந்து ரேட் கட் வந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? யூஎஸ்எல்ல வந்துட்டு ரேட் கட் வந்ததுன்னா இப்போ வந்துட்டு கொரோனா காலத்தில் வந்துட்டு ரேட் கட் வந்து கொடுக்காம அதுக்கப்புறம் கொரோனா காலத்தில் வந்து தொடர்ந்து ரேட் கட் கொடுக்கும் போதும் ஏன் கோல்டு வந்து இறங்கலை? சாரி, ஆமாம், கோல்டு ஹையாக இருக்கும் போது, இன்வெஸ்ட் ரேட் ஹையாக இருக்கும் போதும் கோல்டு வந்து ஏன் இறங்காமல் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா சென்ட்ரல் ரிசர்வ் பேங்க்கும் வந்துட்டு கோல்டை வந்து வாங்கிக்கிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி வந்துட்டு திரும்பியும் வாங்குவாங்க அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. திரும்பி அந்தளவுக்கு வாங்குவாங்களான்னு தெரியாது. எல்லா சென்ட்ரல் ரிசர்வ் பேங்க்கும் வந்துட்டு திரும்பி கோல்டு வந்து வாங்குவாங்கன்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருக்காங்க. அந்த எக்ஸ்பெக்டேஷன் படி எல்லா சென்ட்ரல் ரிசர்வ் பேங்க்கும் வந்துட்டு கோல்டை வந்து வாங்க ஆரம்பிச்சாங்கன்னா திரும்பி கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறுறதுக்கான பாசிபிள் வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஓகேங்களா? இங்கேருந்து 10% எதிர்பார்க்குறாங்க. சில்வரில் 142 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து எதிர்பார்க்குறாங்க இந்த வருஷத்துக்கு சில்வருக்கு. கோல்டு வந்துட்டு மேபி இந்த வருஷமோ இல்லை அடுத்த வருஷமோ இங்கேருந்து ஒரு 10% இந்த வருஷமே வந்துட்டு பாசிபிள் இருக்குது. 10,000 போகிறதுக்கு சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து 300 போயிடுச்சுன்னா இன்னும் 700 ரூபா தான் இருக்குது. 700 ரூபா வந்துட்டு நடக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு பழைய ஹைக்கு வேணால் போகிறதுக்கு பாசிபிள் இருக்குது. 3498, 3520க்கு மேலே வந்து ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா இன்னும் பாசிபிளாக வேகமாக வந்துட்டு கோல்டு ப்ரைஸ் வந்து ஏறுறதுக்கு பாசிபிள் இருக்குங்க. சரிங்களா? இதுதான் இன்றைக்கி அப்டேட்டு. ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு காலையில் வேணால் இதே ப்ரைஸ் ரேஞ்சில் இருந்தால் சொல்கிறேன், இல்லைன்னா காலையில் வந்துட்டு கன்ஃபார்மாக எந்த ரேட்டில் இருக்கும் அப்படிங்கிறத வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுதான் இன்றைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் பொதுநலம் நம்பி. Hi sir, Nattamai Gurunathan, hi sir. Okay, சரிங்களா? வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ்? இல்லை. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து டாலரை பற்றி யாரோ கேட்டிருந்தாங்க. டாலர் வந்துட்டு ஏன் வீக் ஆகுது, சாரி இந்திய ரூபாயோட மதிப்பு ஏன் வீக் ஆகுதுன்னா, நம்ம இத்தனை நாள் நம்ம விற்று சேல்ஸ் பண்ணி வச்சுருந்தோம், அது வந்துட்டு இதாகி கட்டாகி போகுது. அதான் டாலரோட மதிப்பு வந்து இதாவது ரிசர்வ் கரன்சிலேருந்து காலையில் ஆர்பிஐ விற்றாங்கன்னா உங்களுக்கு நமக்கு வந்து ஸ்ட்ராங் ஆகும். ஓகேங்களா? 12,000ங்கிறது இந்த வருஷம் கிடையாது சார், அடுத்த வருஷம் இல்லைன்னா அதுக்கு அடுத்த வருஷம் வேணால் வாய்ப்புகள் இருக்குது. இப்போக்கி 12,000 போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது 22 கேரட். சரிங்களா? இந்த வருஷம் கிடையாது, இப்போக்கி கிடையாதுன்னா இந்த வருஷத்துக்கு 90% சான்சஸ் கிடையாது. 10% என்ன வேணாலும் நடக்கலாம். ஓகேங்களா? 90% இந்த வருஷம் 12,000 போகிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.
ஆகஸ்ட்டில் ரேட் கட்டு வந்தோன்னா மேலே தான் சார்.